வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். திருவாரூரில் இன்று கலைஞர் கோட்டம் திறப்பு. திடீர் உடல்நலக் குறைவால் கலைஞர் கோட்ட திறப்பு விழாவில் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் பங்கேற்கவில்லை என விளக்கம். அரசு முறை பயணமாக அமெரிக்கா புறப்பட்டார் பிரதமர் மோடி. அமெரிக்க நிகழ்ச்சிகளை முடித்துக்கொண்டு இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் எகிப்து நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார் என தகவல். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு பிரதமர் மோடி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாள் வாழ்த்து. நல்ல ஆரோக்கியம், மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ட்விட்டரில் வாழ்த்து. செந்தில் பாலாஜிக்கு நாளை அறுவை சிகிச்சை, அமைச்சர் மா சுப்பிரமணியன் தகவல். ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்று சென்னை வருகிறார். சென்னையில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள உள்ளார். விரிவான செய்திகள். பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமாரின் தமிழக பயணம் ரத்தாகியுள்ளது. திடீர் உடல்நலக் குறைவால் கலைஞர் கோட்ட திறப்பு விழாவில் அவர் பங்கேற்கவில்லை என விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து கூடுதல் தகவல்களை தர திருவாரூரில் இருந்து செய்தியாளர் பிரபாகரன் நம்முடன் இணைந்துள்ளார்.
திருவாரூர் மாவட்டம் காட்டூரில் பனிரெண்டு கோடி ரூபாய் செலவில் ஏழாயிரம் சதுர அடியில் கட்டப்பட்டுள்ள கலைஞர் கோட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் இன்று மாலை திறந்து வைப்பதாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில், இந்த கோட்டத்தில் கலைஞர் சிலை, அவரின் வாழ்க்கையை சித்தரிக்கும் அருங்காட்சியகம், நூலகம் ஆகியவையும் அமைக்கப்பட்டுள்ளன. முத்துவேலர் நூலகத்தை பீகார் துணை முதலமைச்சர் தேஜஸ்வியும் கருணாநிதி சிலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் திறந்து வைக்க உள்ளனர். இந்நிலையில் காலையில் கவிஞர் வைரமுத்து தலைமையிலான கவியரங்கத்துடன் கலைஞர் கோட்ட திறப்பு விழா நிகழ்ச்சி கோலாகலமாக தற்போது தொடங்கியுள்ளது. இந்நிகழ்ச்சியில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு, அமைச்சர்கள் Udhayanidhi Stalin, K N Nehru, E V Velu, T R B Raja மற்றும் tamilnadu அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதிகள் விழாவில் பங்கேற்று உள்ளனர். இதனைத் தொடர்ந்து மாலை மூன்று மணி அளவில் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற நடைபெறுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமாரின் தமிழக பயணம் ரத்து என தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. கருணாநிதி நினைவேந்தல் திறப்பு விழா கூட்டத்திற்கு பீகார் துணை முதலமைச்சர் தேஜஸ்வி யாதவ் கலந்து கொள்ள உள்ளதாகவும் தற்போது விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.
கூடுதல் தகவல்களுக்கு நன்றி பிரபாகரன். அரசு முறை பயணமாக பிரதமர் மோடி இன்று டெல்லியில் இருந்து அமெரிக்கா புறப்பட்டார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் சிறப்பு அழைப்பிதழின் பேரில் பிரதமர் மோடி அமெரிக்கா புறப்பட்டு சென்றார். டெல்லியில் இருந்து அமெரிக்காவின் நியூயார்க் நகருக்கு செல்லும் அவர் அங்கு ஐநா சபை தலைமை அலுவலகத்தில் நாளை நடைபெறும் சர்வதேச யோகா தின விழாவில் பங்கேற்கிறார்.
பின்னர் அங்கிருந்து அமெரிக்கா தலைநகர் வாஷிங்டனுக்கு செல்லும் மோடி நாளை இரவு வெள்ளை மாளிகையில் அளிக்கும் சிறப்பு இரவு விருந்தில் பங்கேற்கிறார். அதனைத் தொடர்ந்து அமெரிக்க நாடாளுமன்றத்தின் கூட்டு கூட்டத்தில் இருபத்தி இரண்டாம் தேதி பிரதமர் மோடி உரையாற்றுகிறார். தொடர்ந்து இருபத்தி மூன்றாம் தேதி அமெரிக்க நிறுவனங்களின் தலைமை செயல் அதிகாரிகள் மற்றும் இந்திய வம்சாவழியினரையும் சந்தித்து பேசுகிறார். மேலும் அதிபர் ஜோ பைடனை சந்திக்கும் பிரதமர் முதலீடு, தொழில்நுட்ப பரிமாற்றம், தொலைத்தொடர்பு, விண்வெளி உள்ளிட்டவை குறித்து இரு ஆலோசனை நடத்துவார்கள் என்று ஒன்றிய வெளியுறவுத்துறை செயலர் வினய் மோகன் குவாத்ரா தெரிவித்துள்ளார். அதைத் தொடர்ந்து அமெரிக்க நிகழ்ச்சிகளை முடித்துக்கொண்டு வரும் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் பிரதமர் மோடி எகிப்து நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு பிரதமர் மோடி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இன்று பிறந்தநாள் கொண்டாடும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். பிரதமர் மோடி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். பிரதமர் மோடி தனது ட்விட்டர் பக்கத்தில் ராஷ்டிரபதி ஜிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்றும் உடல் நலம் மற்றும் ஒரு நீண்ட வாழ்வுக்காக வாழ்த்துவதாக பதிவிட்டுள்ளார். அவரது அர்ப்பணிப்பு நம் அனைவருக்கும் ஓர் உந்துதலாக இருக்கும் எனவும் பிரதமர் தனது வாழ்த்து பதிவில் குறிப்பிட்டுள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள வாழ்த்து பதிவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நல்ல ஆரோக்கியம், மகிழ்ச்சி மற்றும் பொது வாழ்க்கைக்கு ஊக்கமளிக்க வாழ்த்துவதாக பதிவிட்டுள்ளார். முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தனது ட்விட்டர் பக்கத்தில் குடியரசுத் தலைவர் இன்னும் பல ஆண்டுகள் நல்ல ஆரோக்கியத்தையும் தேசத்திற்கு சேவை செய்ய வலிமையும் எல்லாம் வல்ல இறைவன் வழங்க பிரார்த்திப்பதாக குறிப்பிட்டு வாழ்த்து தெரிவித்து பதிவிட்டுள்ளார். சென்னையில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்று சென்னை வருகிறார். சென்னை தாம்பரம் சண்முகம் சாலையில் பாஜக அரசின் ஒன்பது ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் இன்று மாலை நடைபெறுகிறது. இந்த பொதுக்கூட்டத்தில் ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளனர். இதனை அடுத்து தாம்பரம் பகுதி முழுவதும் தற்போது காவல்துறை கண்காணிப்பில் கொண்டு வரப்பட்டுள்ளது. பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கும் ராஜ்நாத் சிங் மாலை ஆறு இருபது மணிக்கு சென்னை விமான நிலையத்தில் இருந்து கேரள மாநிலம் கொச்சிக்கு விமானத்தில் புறப்பட உள்ளார். பாஜக ஆட்சி செய்யும் இடங்களுக்கு அமலாக்கத்துறை ஏன் செல்வதில்லை, அவர்கள் என்ன அரிச்சந்திரர்களா என tamilnadu காங்கிரஸ் கட்சி தலைவர் கே எஸ் அழகிரி கேள்வி எழுப்பியுள்ளார். தென்சென்னை மத்திய மாவட்டம் காங்கிரஸ் கமிட்டி சார்பாக காங்கிரஸ் முன்னாள் எம்பி rahul gandhi இன் ஐம்பத்து நான்காவது பிறந்த நாள் மற்றும் இந்திய ஒற்றுமை நடைப்பயண வெற்றி விழா கொண்டாடப்பட்டது.
இந்த நிகழ்ச்சியில் tamilnadu காங்கிரஸ் கட்சி தலைவர் கே எஸ் அழகிரி, சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய செல்வ பெருந்தகை, ஜனநாயகத்தை பாதுகாத்த அரசியலமைப்பு சட்டத்தை பாஜக சிதைத்து வருவதாகவும் தற்போது தமிழ்நாட்டிலும் அப்படிப்பட்ட அடக்குமுறை நடந்து கொண்டிருப்பதாகவும் தெரிவித்தார். பின்னர் பேசிய கே எஸ் அழகிரி, எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலத்தையே அமலாக்கத்துறை குறிவைப்பதாக குற்றம் சாட்டினார். சிபிஐ விசாரணை நடத்த வழங்கப்பட்டிருந்த முன் அனுமதி நடைமுறையை திரும்ப பெறுவதற்கான தகவல்கள் அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இனி மாநில அரசின் அனுமதிக்கு பிறகே மத்திய புலனாய்வு துறையான சிபிஐ விசாரணை மேற்கொள்ள முடியும் என்ற அறிவிப்பை கடந்த புதன்கிழமை தமிழக அரசு வெளியிட்டது. அதற்கான அரசிதழை tamilnadu அரசு தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. இனி சிபிஐ விசாரணை மேற்கொள்வதற்கு முன்பாக அரசிடம் முன் அனுமதியை பெற வேண்டும் என்றும் அதன் பிறகே விசாரணையை சிபிஐ மேற்கொள்ள முடியும் எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காவேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள செந்தில் பாலாஜிக்கு நாளை அறுவை சிகிச்சை மேற்கொள்ள உள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு இரத்த நாளங்களில் அடைப்பு கண்டறியப்பட்டதால் பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்ய முடிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் மா சுப்பிரமணியன், அறுவை சிகிச்சை செய்வதற்கான உடல் தகுதியை செந்தில் பாலாஜி பெற்ற நிலையில் நாளை அவருக்கு அறுவை சிகிச்சை செய்ய மருத்துவர்கள் பரிந்துரைத்ததாகவும் அதன்படி நாளை அதிகாலை அறுவை சிகிச்சை நடைபெறும் எனவும் தெரிவித்தார். இதனிடையே செந்தில் பாலாஜி உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவரை காவலில் எடுத்து விசாரிக்க முடியவில்லை என்று அமலாக்கத்துறை நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. அதேபோல் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக்குமார் அமலாக்கத்துறையின் விசாரணைக்கு ஆஜராகவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. நேரில் ஆஜராகாத அசோக்குமார் அமலாக்கத்துறை கேட்ட ஆவணங்களை திரட்டி வருவதால் தன்னால் ஆஜராக முடியவில்லை என்று அமலாக்கத்துறைக்கு விளக்கம் அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி நாளை அதிகாலை பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்யப்படும் என்று மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். குரூப் போர் தேர்வுக்கான காலி பணியிடங்கள் உயர்த்தப்படுவதாக tamilnadu பணியாளர் தேர்வாணையம் தெரிவித்துள்ளது. tamilnadu அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி நடத்தப்பட்ட குரூப் போர் தேர்வின் மூலம் தேர்ந்தெடுக்கப்படவுள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையை ஆணையத்தால் அறிவிக்கப்பட்ட பத்தாயிரத்து நூற்று பதினேழில் இருந்து உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது. இந்நிலையில் குரூப் போர் தேர்வுக்கான காலி பணியிடங்கள் ஏழாயிரத்து முன்னூற்று ஒன்றில் இருந்து பத்தாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி எட்டாக உயர்த்துவதாக T N P S C அறிவித்துள்ளது. நெல் மூட்டைகள் மழையில் நனையாமல் இருக்க தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்க வேண்டும் என முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பொதுமக்களின் தேவையினை பூர்த்தி செய்யும் வகையில் நெல் உட்பட உணவு தானியங்களை பாதுகாப்பான முறையில் வைத்திருக்க தேவையான கிடங்குகளை உடனடியாக கட்டித்தர முதலமைச்சர் உத்தரவிட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
தமிழ்நாட்டை விளையாட்டுத் துறையில் முதலிடத்திற்கு கொண்டுவர அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் முதல்வர் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டிகளில் வென்ற ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பது வீரர்கள் வீராங்கனைகளுக்கு பரிசுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ், விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு முப்பத்து ஒன்பது லட்சம் மதிப்புள்ள பரிசு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், சர்வதேச போட்டிகளை வெற்றிகரமாக நடத்துவதால் அடுத்த ஆண்டு நடக்கும் கேலோ இந்தியா யூத் விளையாட்டுப் போட்டிகளை நடத்த ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு வாய்ப்பை அளித்துள்ளதாக தெரிவித்தார். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே இருசக்கர வாகனம் மீது ஜேசிபி வாகனம் மோதிய விபத்தில் பதினேழு வயது சிறுவன் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த கொட்டக்குளம் அருகே அரவிந்த், ரோஹன் மற்றும் விஜய் ஆகிய மூன்று இளைஞர்கள் சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனத்தின் மீது ஜேசிபி வாகனம் மோதியதில் அரவிந்த் என்ற பதினேழு வயது சிறுவன் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் ரோஹன் மற்றும் விஜய் ஆகிய இருவரும் பலத்த காயமடைந்து திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் சிறுவனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் வழக்கு பதிந்து ஜேசிபி வாகனத்தை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவை மாவட்டத்தில் தமிழ் ராமாயணத்தை முழுமையாக ஒரு மணி நேரம் முப்பத்தி ஏழு நிமிடம் நாற்பது வினாடி நேரத்தில் சொல்லி ஏழு வயது சிறுவன் இரண்டு சாதனைகளை படைத்துள்ளார். உடுமலைப்பேட்டை ஜோதி நகரை சேர்ந்த சிவகுமார் மலர்விழி தம்பதியினரின் மகனான சௌரவ் சிவகுமார் தனியார் பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் ராமாயணத்தின் சமஸ்கிருத ஸ்லோகங்கள் மற்றும் கம்ப ராமாயணத்தின் பாலகாண்டம் முதல் யுத்த காண்டம் வரை முழு ராமாயண கதையையும் ஒரு மணி நேரம் முப்பத்தி ஏழு நிமிடம் நாற்பது வினாடிகளில் புத்தகத்தை பாராமல் மேடையில் சொற்பொழிவாற்றினார். இவருடைய இந்த சாதனையை இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட் அங்கீகரித்து அதற்கான சான்றிதழ்களை வழங்கி பாராட்டு விழா நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் குருசிலாப்பட்டு அருகே இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட நபரை காவல்துறையினர் கைது செய்தனர். திருப்பத்தூரில் காவல்துறையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது சந்தேகம் படும்படியான நபரை பிடித்து விசாரணை செய்த போது அவர் கோனேரி குப்பம் பகுதியை சேர்ந்த பாலாஜி என்பதும், இவர் ஜோலார்பேட்டை, குருசிலாப்பட்டு, ஆலங்காயம், நாட்றம்பள்ளி, கிருஷ்ணகிரி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்டு வருவதும் தெரிய வந்தது. தொடர்ந்து அவரிடம் இருந்து பதினைந்து இருசக்கர வாகனங்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்து அதன் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டனர். மேலும் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஒப்படைத்தனர். ராணிப்பேட்டை நகராட்சி அலுவலகத்தில் அடிப்படை வசதிகளை செய்து தராத நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பொதுமக்கள் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ராணிப்பேட்டை நகராட்சிக்கு உட்பட்ட இருபத்தி ஆறாவது வார்டு பகுதியில் சாலைகள் குண்டும் குழியுமாக உள்ளதால் விபத்து நடைபெறுவதாகவும் சரியான முறையில் தண்ணீர் விநியோகம் இல்லை எனவும் தினம்தோறும் தெருவில் மின் விளக்குகள் இல்லாததால் பொதுமக்கள், கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் மிகவும் சிரமத்திற்குள்ளாவதாகவும் பலமுறை புகார் எழுந்தது. இந்நிலையில் அப்பகுதியை சேர்ந்த கவுன்சிலர் ஜோதி சேதுராமன் இது குறித்து பொதுமக்களுடன் இணைந்து நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டதோடு நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி பின்னர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்ததன் பேரில் பொதுமக்கள் அனைவரும் அங்கிருந்து கலைந்து சென்றனர். பேரணாம்பட்டு அருகே விவசாய நிலங்களை சேதப்படுத்தி வரும் யானைகளை தடுக்கவும் மற்றும் சேதப்படுத்திய விவசாய நிலங்களுக்கு நஷ்ட ஈடு வழங்கவும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த சாரங்கல் கிராமத்தை சேர்ந்த செந்தில் மற்றும் மோகன் பாபு என்பவருக்கு சொந்தமான விவசாய நிலங்களுக்குள் யானை கூட்டமாக புகுந்து மாமரம், வாழை மரம் மற்றும் தென்னை மரங்களை சேதப்படுத்தி வருவதாக விவசாயிகள் பலமுறை வனத்துறை அதிகாரிகளிடம் தகவல் தெரிவித்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் விவசாயம் செய்ய முடியாமல் இருப்பதாகவும் இதுவரை சேதப்படுத்திய விவசாய நிலங்களுக்கு நஷ்ட ஈடாக ரூபாய் எட்டு லட்சம் வழங்குமாறு வனத்துறை அதிகாரிகளிடம் விவசாயிகள் சங்கம் சார்பாக கோரிக்கை மனுவை வழங்கினர்.
இன்றைக்கி வந்து ரேஞ்சர் ஆஃபீஸில் வந்து மனு கொடுத்துருக்குறோம். உங்களுடைய செயல்பாடு வந்து எங்களுக்கு திருப்திகரமாக இல்லை, எங்களுக்கு பாதுகாப்பு வந்து அலட்சியப்படுத்துகிற பா பாதுகாப்பை வந்து துரிதப்படுத்தணும் சொல்லியும் டேமேஜ் எடுத்த வந்து பார்வையிடுறதில்லை, அது குற்றமாகவும் ஒரு மனு கொடுத்துருக்குறோம். அதை பரிசீலனை செய்கிறதுக்கு மனு கொடுத்துருக்குறோம். இதன் மேலே நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் டிஎஃப்ஓ ஆஃபீஸ்லேயும் மறியல் பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். தலைவர், மாநில தலைவருடைய ஆலோ ஆலோசனைப்படி நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்போம். நாங்கள்.
திருவண்ணாமலையில் சாலை வசதியின்றி இறந்த உடலை மட்டுமின்றி நோயாளிகளையும் பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு டோலி கட்டி தூக்கி செல்வதாக மாவட்ட ஆட்சியரிடம் மலைவாழ் மக்கள் மனு அளித்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஜமுனா மரத்தூர் மலைப்பகுதியை சேர்ந்த உடல் நலம் பாதிக்கப்பட்டவர்களை சாலை வசதி இல்லாததால் பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கும் மேலாக உறவினர்கள் டோலி கட்டி தூக்கி செல்லும் அவலம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதனால் உடல் நலம் பாதிக்கப்பட்டவர்கள் உரிய நேரத்தில் உரிய சிகிச்சை கிடைக்காமல் உயிரிழக்கும் அவலமும் தொடர்வதாக மலைவாழ் மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இந்த தொடர் நிகழ்வுகளால் பாதிக்கப்பட்ட மலை கிராம மக்கள் திரண்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து தங்கள் கிராமங்களுக்கு உரிய சாலை வசதி அமைத்து தர வலியுறுத்தி கோரிக்கை மனுவை அளித்தனர்.
சாந்தி என்ற பெண்மணி உடல்நிலை சரியில்லை. ஜோலி கட்டி படவேடு எட்டு கிலோமீட்டர் அதாச்சும் ஜோலி கட்டி தூக்கிட்டு வந்து வேலூர் அரசு அடுக்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கே வந்து மூணு நாள் ஹாஸ்பிட்டலே வந்து சிகிச்சை பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த மூணு நாள் பார்த்து சிகிச்சை பலனின்றி இறந்து விட்டார். திரும்பவும் ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு வந்து அடிவாரத்திலே கோட்டமலை அடிவாரத்திலே இறக்கி விட்டு சென்றன. சாலை வசதி அதாச்சும் ஒழுங்கான முறையில் இருந்தால் எங்களுடைய உயிர் பாதுகாப்பு, எங்களுக்கு வந்து உயிர் வந்து சேதாரம் ஆகாது. இது போல் பல உயிர் போயிடுச்சு. அதாச்சும் வந்து எத்தனையோ கலெக்டர் வராங்க, எத்தனையோ அமைச்சர் வராங்க, எம்எல்ஏ வராங்க, அப்போதைக்கு மட்டும் சொல்லிட்டு போயிடுறாங்க. அதாச்சும் வந்து இதுக்கு முன்னே கலெக்டர் வந்தார், ரோடு போட்டு தரேன்னு சொன்னார், அவரும் இது பண்ணல. இது வரைக்கும் ஒரு தீர்வும் கிடைக்கல. இதையும் மீறி எதுவும் எங்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலைன்னா வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் தேர்தல் வரும். அப்போ வந்து நாங்கள் வந்து தேர்தலை புறக்கணிப்போம், எங்களுடைய பூத்தில் புறக்கணிப்போம்.
திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அருகே அடையாளம் தெரியாத வாகனம் மோதிய விபத்தில் கூலி தொழிலாளி ஒருவர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த வெள்ளக்கல் நத்தம் பகுதியைச் சேர்ந்த கூலி தொழிலாளி அமானுல்லா என்பவர் தனது இருசக்கர வாகனத்தில் பச்சூர் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது அடையாளம் தெரியாத வாகனம் ஒன்று இருசக்கர வாகனம் மீது வேகமாக மோதியதில் அமானுல்லா தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே ரத்த வெள்ளத்துடன் பரிதாபமாக உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வேலூரில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் சிந்தனையாளர்களுக்கு பாஜக அரசின் ஒன்பது ஆண்டுகள் சாதனை விளக்க கருத்தரங்கம் மத்திய சாலை போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து துறை இணை அமைச்சர் வி கே சிங் தலைமையில் நடைபெற்றது. இதில் பாஜக மாநில செயலாளர் கார்த்தியாயினி, மாவட்ட தலைவர் மனோகரன் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் ஜெகன், பாபு உள்ளிட்ட பலரும் இக்கூட்டத்தில் பங்கேற்றனர். முன்னதாக மத்திய சாலை போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் வி கே சிங் செய்தியாளர்களிடம் கூறுகையில், பாஜக அரசு ஒன்பது ஆண்டுகளில் அதிக அளவில் தொழில் வளர்ச்சி மற்றும் பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாடு விரைவாக வளர்ந்து கொண்டே வருகிறது என கூறினார். மேலும் வேலூர் விமான நிலையம் விரைவில் சேவையை துவங்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், சுங்கச்சாவடிகள், தேசிய நெடுஞ்சாலைகளில் நவீன முறையில் சுங்கம் வசூலிக்கும் முறை செயல்படுத்தப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் முதலமைச்சர் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் பரிசுகளை வழங்கினார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆதியூர் தனியார் திருமண மண்டபத்தில் பரிசளிப்பு விழா மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட அளவிலான முதலமைச்சர் கோப்பை போட்டியில் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள், அரசு ஊழியர், மாற்றுத்திறனாளிகள் என ஐந்து பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது.
இந்த ஐந்து பிரிவுகளிலும் தனித்தனியே தடகளம், சிலம்பம், கூடைப்பந்து, கால்பந்து, கபடி, கைப்பந்து, நீச்சல், மேசைப்பந்து, கிரிக்கெட், எரிபந்து, இறகு பந்து என ஐம்பத்து நான்கு வகையான விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி மற்றும் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் சூரியகுமார், ஊராட்சி பிரதிநிதிகள், விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் என திரளாக பங்கேற்றனர். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி மதிமுக சார்பில் நடைபெற்ற கையெழுத்து இயக்கத்தில் கூட்டணி கட்சியினரும் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தனர். சமீப நாட்களாக tamilnadu அரசிற்கும் tamilnadu ஆளுநர் ஆர் என் ரவிற்கும் இடையே அதிகார மோதல் நீடித்து வரும் நிலையில் ஆளுநர் ஆர் என் ரவி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் கேலி கூத்தாக்கும் செயலில் ஈடுபட்டுள்ளதாக பல்வேறு கட்சியினரும் கண்டனத்தை பதிவு செய்தனர். தொடர்ந்து ஜனநாயகத்திற்கு விரோதமாக ஆளுநர் செயல்பட்டு வருவதாக கூறி அவரை பதவியில் இருந்து குடியரசுத் தலைவர் நீக்க வேண்டும் என வலியுறுத்தி நாடு முழுவதும் கையெழுத்து இயக்கம் நடத்தப்படும் என்று மதிமுக அறிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் திருநெல்வேலி மாவட்டத்தில் மதிமுக சார்பில் கையெழுத்து இயக்கம் நடத்தப்பட்டது. இதில் கூட்டணி கட்சிகளான திமுக, காங்கிரஸ், இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினரும் ஆதரவு தெரிவித்து கையெழுத்து இயக்கத்தில் கலந்து கொண்டனர். மணல்மேடு கூட்டுறவு நூற்பாலை இயங்கிய இடத்தில் கலைஞர் பெயரில் கைத்தறி நெசவு தொழிற்சாலை, சூரிய ஒளி மின் உற்பத்தி மற்றும் ஆயத்த ஆடை ஆலை துவங்க கோரிக்கை விடுக்கப்பட்டதன் பேரில் அமைச்சர் ஆர் காந்தி நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். மயிலாடுதுறை அருகே மணல்மேட்டில் நாற்பத்தி இரண்டு ஏக்கரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்தாம் ஆண்டு முதல் இயங்கி வந்த நூற்பாலை இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு நஷ்டம் காரணமாக மூடப்பட்டது. ஆலை இயங்கி வந்த இடத்தில் கலைஞர் பெயரில் கைத்தறி நெசவு தொழிற்சாலை, சூரிய ஒளி மின் உற்பத்தி மற்றும் ஆயத்த ஆடை ஆலை துவங்க மயிலாடுதுறை எம்எல்ஏ ராஜ்குமார் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தியிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து மணல்மேடு நூற்பாலை இயங்கிய இடத்தை கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி துறை அதிகாரிகளுடன் வந்து நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
ஒரு ஒரு மில்லு பார்த்தீங்கன்னா ஐம்பது ஏக்கரா கம்மி எதுவும் இல்லை. இங்கேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்பது ஏக்கரா மில்லு. இந்த க இதுக்கு ஸ்கூலுக்கு ஒரு அஞ்சு ஏக்கரா போக முப்பத்தி நாலு ஏக்கரா இருக்குது இந்த மில்லு. இந்த மில்லுங்க இருக்கிறதுல நம்ம அரசு, நம்ம முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு இது எப்படி என்ன பண்ணலாம், யூஸ் பண்ணலாம்னு ஒரு எண்ணத்தில் அது இந்த பகுதி சட்டமன்ற உறுப்பினர், எங்கள் ஆளுக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருக்கு இருக்கிறவங்கெல்லாம் கோரிக்கை வச்சு இது வந்து பாருங்கள், இது என்ன பண்ண முடியும், நாங்கள் நிறைய ஸ்கீம்ஸ் வச்சுக்கிறோம், இது எப்படி யூஸ் பண்ணுறது, இது என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு தான் ஒரு இன்ஸ்பெக்ஷனாக வந்தோம். யாரும் இது வரைக்கும் இல்லை. அதுக்கு தான் நான் மட்டும் இல்லை, எங்கள் முதன்மை செ செக்ரட்டரி அவர் வந்தார், கமிஷனர் ரெண்டு பேர் வந்துக்கிறோம். எல்லாம் பார்த்து இங்கே இருக்கிற எல்லாருக்கிட்ட எம்பிலேருந்து எம்எல்ஏலேருந்து முதல்ல முன்னாள் எம்எல்ஏ எல்லாருக்கிட்டே இவங்க இந்த பகுதிக்குள்ள என்ன தேவை அவங்களுக்கு கோரிக்கைன்னு கேட்டு வச்சுக்கிறோம். இது போய் நாங்கள் உட்காந்து பார்த்து அதுக்கு என்ன முடியுமோ, எது செய்ய முடியுமோ அது செய்யறதுக்கு தான் இந்த பிளான்.
புதுக்கோட்டை தட்சிணாமூர்த்தி மார்க்கெட் பகுதிக்கு செல்லும் பாதையை மறைத்து வேலி போட்டு அடைத்ததை அகற்ற வேண்டும் என அப்பகுதியை சேர்ந்த வர்த்தகர்கள் மாவட்ட ஆட்சியர் சந்தித்து மனு அளித்தனர். புதுக்கோட்டை தட்சிணாமூர்த்தி மார்க்கெட் பகுதிக்கு தினந்தோறும் காய்கறிகள் வண்டி, தள்ளுவண்டி என பலரும் கடைகளுக்கு தேவையான சாமான்களை எடுத்து வருவதற்கு அந்த வழியை பயன்படுத்தி வந்த நிலையில் திடீரென இந்த நடைபாதையில் முள்வெளிகள் அமைக்கப்பட்டு வழிகள் அடைக்கப்பட்டதால் கடை வைத்து நடத்தும் வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்கள் தட்சிணாமூர்த்தி மார்க்கெட் பகுதிக்கு வருவதற்கு சுற்றி வரும் சூழ்நிலை இருந்து வருகிறது. உடனடியாக ஆக்கிரமிப்பு அகற்றி தடுப்புகளை அகற்ற வேண்டும் என வர்த்தகர்கள் மற்றும் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யாவை சந்தித்து மனு அளித்தனர். அமீரகத்தில் உள்ள பிட்ஸ் பிலானி பல்கலைக்கழக பன்னாட்டு கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் கவிஞர் முனைவர் ஆலந்தூர் மோகனரங்கன் தமிழாய்வு மையம் கற்றல் கல்வி மையத்துடன் இணைந்து நடத்திய இந்த நிகழ்ச்சியில் நீதிபதி புகழேந்தி, பேராசிரியர் மைக்கேல் பாரடி, கவிஞர் ஓசூர் மணிமேகலை, நல்லாசிரியர் முருகன், கவிஞர் அருள்வளன் உள்ளிட்ட இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட தமிழ் அறிஞர்கள் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் வசந்தா பதிப்பகம் சார்பில் பத்து நூல்கள் வெளியிடப்பட்டன. விழாவில் அமீரகத்தில் உள்ள அல் சராக்கல் குழுமத்தின் தலைவர் மெஹர் அல் காஃபி, அமைப்பு நிறுவனர் அன்சாரி உள்ளிட்ட அமீரகத்தை சேர்ந்த ஏராளமானோர் பங்கேற்றனர். தமிழ்நாட்டில் ஓய்வு பெற்ற பத்திரிகையாளர் ஓய்வு ஊதியம் பனிரெண்டு ஆயிரமாக உயர்த்தி அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பத்திரிகை துறையில் நீண்ட காலமாக பணியாற்றி ஓய்வு பெறுபவர்களின் வாழ்க்கையை கருத்தில் கொண்டு நலிவடைந்த பத்திரிகையாளர்களுக்கு நிதி உதவி அளிக்க வகை செய்து மாதாந்திர ஓய்வு ஊதியம் வழங்கும் திட்டம் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறாம் ஆண்டு முதல் தமிழக அரசால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன்படி சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் கடந்த ஏப்ரல் பத்தாம் தேதி நடைபெற்ற செய்தி மற்றும் விளம்பரம் தொடர்பான மானிய கோரிக்கைகள் மீதான அறிவிப்புகளில் கலைஞர் பிறந்தநாள் நூற்றாண்டை முன்னிட்டு பத்திரிகையாளர் ஓய்வு ஊதியம் பத்தாயிரத்தில் இருந்து பனிரெண்டாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் தற்போது இதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இளம் கிரிக்கெட் வீரர்களின் திறனை வெளிப்படுத்துவதற்கு நான்காவது எடிஷன் டாக்ரோட்ரி செரினிட்டி கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று போட்டி மீண்டும் சென்னையில் நடைபெற உள்ளது. சென்னை இண்டஸ்ட்ரியல் சிட்டி ஆர்சி மற்றும் சென்னை மில்லினியம் ஆர்சி ஆகியவை இணைந்து நடத்தும் இப்போட்டியில் பத்தொன்பது வயது உட்பட்ட பள்ளி மாணவர்கள் பங்கேற்க உள்ளனர். ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கி ஜூலை முதல் வாரம் வரை இப்போட்டி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூலிகை பெட்ரோலுக்கான செய்முறை விளக்கத்தை முதலமைச்சர் முன்னிலையில் நிரூபிக்க தயார் என ராமர் பிள்ளை தெரிவித்துள்ளார். ராமர் பிள்ளை குறைந்த விலையில் மூலிகை பெட்ரோல் தயாரித்துள்ளதாக கூறியது மிக பெரிய பேசு பொருளாக மாறியது.
இவரது முயற்சி தோல்வி என ஐஐடி விஞ்ஞானிகள் அறிக்கை கொடுத்தனர். மேலும் தவறான வழிமுறைகளை பயன்படுத்தி மூலிகை பெட்ரோல் தயாரிப்பில் ஈடுபட்டு வந்ததாக ராமர் பிள்ளை மீது சிபிஐ வழக்கு பதிவு செய்து அவரது நிறுவனத்திற்கும் சீல் வைக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கில் கடந்த ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி தீர்ப்பு வழங்கப்பட்டது. இதில் ராமர் மீது சிபிஐ சாட்டியுள்ள குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படவில்லை எனவும் அவரிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட உபகரணங்கள் மற்றும் பணத்திற்கு இருபத்தி மூன்று ஆண்டு காலம் வட்டியுடன் செலுத்த வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மூலிகை பெட்ரோல் உண்மை என நீதிமன்றம் தீர்ப்பு கூறிய நிலையிலும் மூலிகை பெட்ரோலுக்கான தயாரிப்பு உபகரணங்களை கையில் தராமல் தாமதிப்பதாகவும் தன் உயிருக்கு என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் எனவும் கூறியுள்ளார். மேலும் இனிவரும் காலங்களில் மூலிகை பெட்ரோல் கண்டுபிடிப்புகளை அரசு ஊக்குவிக்க வேண்டும் என சுதந்திரமான கண்டுபிடிப்புகளை வழிநடத்த வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து நாற்பத்தி நான்காயிரத்து இருநூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கத்தின் விலையில் அவ்வப்போது ஏற்ற இறக்கம் காணப்பட்டு வரும் நிலையில் தங்கத்தின் விலையானது சற்று குறைந்து உள்ளது. அதன்படி இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு பத்து ரூபாய் குறைந்து ஐந்தாயிரத்து ஐநூற்று முப்பத்து ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து நாற்பத்து நான்காயிரத்து இருநூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி எட்டு புள்ளி அறுபது காசுகளுக்கும் ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்தி எட்டாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. என்னை சிறையில் அடைத்தாலும் ஒருபோதும் அடிபணிய மாட்டேன் என்று இம்ரான்கான் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமரும் தெஹ்ரிக் இ இன்சாப் கட்சியின் தலைவருமான இம்ரான்கான் பரிசு பொருள் வழக்கில் தனது பதவியை இழந்தார். அவர் மீது நூற்று நாற்பது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அவரை சந்திக்க லாகூர் இல்லத்திற்கு சென்ற முன்னாள் தேசிய கால்பந்து வீராங்கனை சுமைலா சத்தார் உட்பட முப்பது பேரை கைது செய்தனர். இதை அறிந்த இம்ரான்கான் யூடியூப் வீடியோ மூலம் பேசியதாவது: நாட்டில் சட்டத்தின் ஆட்சிக்காக தொடர்ந்து போராடுவேன். என்னை கைது செய்து சிறையில் அடைத்தாலும் அரசிடம் சமரசமாக செல்லவோ அல்லது அடிபணியவோ மாட்டேன். மக்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை வழங்குவதற்காக நான் தொடர்ந்து போராடுவேன் என அவர் கூறினார். மீண்டும் தலைப்பு செய்திகள். திருவாரூரில் இன்று கலைஞர் கோட்டம் திறப்பு. திடீர் உடல்நலக் குறைவால் கலைஞர் கோட்ட திறப்பு விழாவில் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் பங்கேற்கவில்லை என விளக்கம். அரசு முறை பயணமாக அமெரிக்கா புறப்பட்டார் பிரதமர் மோடி. அமெரிக்க நிகழ்ச்சிகளை முடித்துக்கொண்டு இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் எகிப்து நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார் என தகவல். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு பிரதமர் மோடி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாள் வாழ்த்து. நல்ல ஆரோக்கியம், மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ட்விட்டரில் வாழ்த்து. செந்தில் பாலாஜிக்கு நாளை அறுவை சிகிச்சை, அமைச்சர் மா சுப்பிரமணியன் தகவல்.
ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்று சென்னை வருகிறார். சென்னையில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள உள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.